சரியா? கனவு காண வேணாம், டொஃபி மட்டும் திண்டு உடம்பு குறைஞ்சிரும். இது இதை மட்டும் சாப்பிட்டு டிவி பார்த்துட்டு ஆஃபீஸ் போயிட்டு உடம்ப குறைச்சிக்கலாம்னு நீங்க கனவு காண்றீங்களா? டொஃபி திண்டு உடம்பு குறைக்கிறது இப்ப இலங்கையில புதுசா ட்ரெண்ட் ஆயிட்டு இருக்குது. Garcy herbal candy ஒரு டொஃபி, அது திண்டா உடம்பு குறையுது. ஓ எஸ், உடம்பு குறையுது, ரைட். அது அது என்ன இருக்குதுன்னு பார்ப்போமா? ரைட், காசினியா இருக்குது. காசின்னு சொல்ற காசினியா. காசினியான்னு என்ன? கொருக்கா புளி. அப்போ கொருக்கா புளி என்ன செய்யுது? பசியை குறைக்குது, உடம்புல இருக்கிற கொழுப்பை எரிக்குது, ஓரளவுக்கு செய்யும். சரி, அது மட்டுமா அதில் இருக்குது? அதில் கருவாப்பட்டை இருக்குது, சினமன் கருவாப்பட்டை, அதே மாதிரி அதில் பெப்பர் இருக்குது, அதே மாதிரி தேன் இருக்குது. ரைட், இதெல்லாம் சேர்ந்து டொஃபியாக செஞ்சுக்க. அது சில சில வேலைகளை நன்மைகளை செய்யுது. ரைட், இது இதை மட்டும் சாப்பிட்டு டிவி பார்த்துட்டு ஆஃபீஸ் போய்த்து உடம்ப குறைச்சிக்கலான்னு நீங்கள் கனவு காண்றீங்களா? ஃபிசிக்கல் ஆக்டிவிட்டீஸ் அண்ட் உட உணவு மேனேஜ்மெண்ட், அதாவது சாப்பாடு மேனேஜ்மெண்ட் பண்ணுறது, இது மூண்டையும் சேர்த்து இந்த டொஃபியையும் சேர்த்து திண்டா தான் சரியான ரிசல்ட் எடுக்கலாம். அப்படின்னு சொன்னால் டொஃபியை மட்டும் தின்றுட்டு தான் நம்மளோட பொடியை மெயின்டைன் பண்ணலாம்னு சொன்னால் ஷாருக் கான், சல்மான் கான், ஐஸ்வர்யா ராய், டாம் க்ரூஸ், இப்போ இந்த மாதிரி ஆட்கள்லாம் வந்து பொடியை மெயின்டைன் பண்ணுறதுல அழகான மெயின்டைனிங் பண்ணுறதுல முக்கியமான ஆட்கள். ரைட், இப்போ இவங்கெல்லாம் டொஃபியை தின்னுட்டே வேலையை முடிச்சுட்டு இருப்பாங்க. இப்போ இவங்கெல்லாம் என்ன செய்கிறாங்கன்னு நம்ம ஒரு ப்ராக்டிக்கலாக உதாரணமாக சயின்டிஃபிக்கலாக பார்க்கணும். அவங்க மருந்தும் பாவிக்கிறாங்க, சிலர் பாவிப்பாங்க, சிலர் பாவிக்காம பார்ப்பாங்க. ஆனால் எல்லாருமே உடற்பயிற்சி செய்கிறாங்க, எல்லாருமே ஃபுட் கண்ட்ரோல் இருக்கிறாங்க. அப்போ நமக்கு முன்னுக்கே உதாரணங்கள் இருக்கு, இதையும் சேர்த்து செஞ்சாதான் இதுல பெனிஃபிட் கிடைக்கும். சரியா? கனவு காண வேணா, டொஃபி மட்டும் திண்டு உடம்பு குறைஞ்சிரும்.